என்பதற்கிய ஜனாதிபதி மற்றும் கௌரவ அமைச்சர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய உயர்நிலை உத்தியோகத்தர்களுக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வடக்கிலே இருக்கின்ற ஒரே ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல். அந்த வைத்தியசாலையினுடைய ஆளணி ஏனைய வைத்தியசாலைகள் இலங்கையில் இருக்கின்ற வைத்தியசாலைகளோடு ஒப்பிடுகையில் கணிசமான அளவு குறைவாக காணப்படுகின்றது. குறிப்பாக வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள், சில வகையான ஏனைய உத்தியோகத்தர்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து தரப்பட வேண்டும். இலங்கையிலே காணப்படுகின்ற ஏனைய பிரதான வைத்தியசாலைகளுக்கு ஒப்பாக இங்கே இருக்கின்ற சனத்தொகைக்கும் அங்கே இருக்கின்ற சனத்தொகையை ஒப்பிட்டு ஒப்பீட்டளவில் இந்த வைத்தியசாலையினுடைய ஆளணியை அதிகரித்து தருமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலை இலங்கையின் நாலாவது வைத்தியசா தேசிய வைத்தியசாலையாக எதிர்வரும் காலங்களில் தரம் உயர்த்தப்பட இருக்கின்றது. இதற்கு அப்பால் இலங்கையின் வடக்கு பகுதி ஜியோகிராபிக்கல் அந்த அந்த அதன் ரீதியாக ஒரு பகுதியிலே அமைந்திருப்பதன் காரணமாக இந்த அனைத்து விதமான சேவைகளையும் நான் நாங்கள் இந்த பகுதியில் வழங்க வேண்டியிருக்கின்றது. தற்போதும் வடக்கு மாகாணத்துக்கு அப்பால் வடமேல் மாகாணம் உட்பட இலங்கையில் இருந்து நோயாளிகள் சிகிச்சைக்காக இங்கே வருகின்றார்கள். குறிப்பாக எமது இருதய சிகிச்சை பிரிவு, இருதய சத்திர சிகிச்சை பிரிவு மற்றும் பல்வேறு கிளினிக் வசதிகளுக்காக நாட்டின் ஏனைய பாகங்களில் இருந்தும் இந்த நோயாளிகள் இங்கே வருகின்ற போது அவர்களை அவர்களுக்கான சிகிச்சைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கிலே இருக்கின்ற இந்த வைத்தியசாலையில் இருக்கின்றவர்கள் இந்த பொது சேவையின் சேவையை அவர்கள் மிகவும் விரும்பி கடமையாற்றுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றபடியினால் இந்த வசதியை செய்திருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆளணி அதிகரிப்பு. இதற்கு மேலதிகமாக போதனா வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் ஒரு சில புதிய கட்டடங்கள் அமைக்கப்பட்டாலும் குறிப்பாக இப்போதும் தற்காலிக விடுதிகளும் தற்காலிக கிளினிக் பகுதிகளும் நோயாளிகளுக்கும் கடமையாற்றுபவர்களுக்கும் பெரும் சிரமத்தை வழங்குகின்றது. இதன் காரணமாக ஒரு முக்கியமான வைத்தியசாலை பற்றி அடிக்கடி பல்வேறு சமூக ஊடகங்களினூடாக குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. ஆகவே குறிப்பாக இருதய சிகிச்சை பகுதி, மகப்பேற்று விடுதி மற்றும் மிக முக்கியமான கிளினிக் பகுதிகளுக்கான கட்டிடங்கள் அல்லது கட்டிட தொகுதி ஒன்றை அமைத்து தருமாறு தயவுடன் வைத்தியசாலை சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எக்ஸலன்சி, இதுல முக்கியமாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு மையப்படுத்தி ஒரு பல்முக சீராக்கல் பிரிவின்ற விசேட வைத்திய நிபுணராக இருந்த முகுந்தன் காயத்ரி என்பவர் காரணம் இல்லாமல் சரி மாற்றப்பட்டிருக்கிறார். சரி, அதுக்கு பதிலாக ஒரு ஆளை நியமிக்க கிட்டத்தட்ட எண்ணாயிரம் பேஷண்ட்ஸ் அவங்க இதுல இருந்திருக்கிறார்கள். ஒரு யாழ்ப்பாண வைத்தியசாலையை அடிப்படையாக கொண்டிருந்தாலும் ஒரு மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சியில ஒரு நாள் சேவையை வழங்கியிருக்கிறார். ஆஹ் மாணவர்கள், குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் அவருடைய பல்முக சீராக்கத்துக்காக ஒரே ஒரு வைத்தியர் அவர் தென்பகுதிக்கு மாற்றப்பட்டார். அதுக்கான பதிலால் நியமிக்கப்படலை நான் நினைக்கிறேன். அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள்
කොහාටද මාරු කරලා තියෙන්නේ? මාරු කරලා තියෙන්නේ.
Mahiyangana Mahiyangana.
மகியங்கன மகியங்கனுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இதே போல சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும், நீண்ட நாளா பேசு பொருளாக இருக்கிற வைத்தியசாலை. அங்கே இருக்கிற இப்ப இருக்கிற விசேட வைத்திய நிபுணர் ஒருவர் மாற்றப்பட்டிருக்கிறார். அங்கே இருக்கிற எம்எஸ்க்கு தெரியாது, அந்த அந்த மெடிக்கல் சூப்பரண்டுக்கு தெரியாமல் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே ரெண்டு பேர் ஸ்டடி லீவ்ல போயிருக்கிறார்கள் படிக்கிறது படிக்கிறதுக்கு போறவரை மாற்றம் செய்யல மெடிக்கல் சூப்பரண்ட் மறிக்கல. ஆனால் அங்க ஒரு ஆளை மாற்றப்படுறேன்னா இன்னொரு ஆளை நியமிக்கப்படும், அதையும் இல்லை. இந்த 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 காயத்ரி முகுந்தன் என்கிற டாக்டரை தயவு செய்து நீங்கள் இப்போதைக்கு தற்காலிகமாக இருந்தாலும் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு முன்னு நியமித்தால்தான் இந்த எண்ணாயிரம் அவரை நம்பி இருக்கிற முல்லைத்தீவு, மன்னார், ஆஹ் கிளிநொச்சி, இதை விட தெல்லிப்பள ஆதார வைத்தியசாலை இவை எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நாள் இருந்தாலும் அவர் இந்த சேவையை வழங்கியிருக்கிறார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்யமூர்த்தி அவர்கள் நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். தயவு செய்து அவரை இப்போதைக்கு இந்த டிரான்ஸ்பரை கேன்சல் பண்ணி அவரை நியமனம் செய்துட்டு பிறகு நீங்கள் ஒரு மாற்று வழி செய்தால் அதே போல இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையின் குறைபாடுகளையும் உடனே உடனே கை வைக்காமல், ஏதாவது உங்களுக்கு தெரியும், அடிக்கடி பேஸ்புக்கில் அல்லது யூடியூப்ல அடி வாங்குறது வைத்தியசாலைகளாக இருக்கு. வைத்தியர்கள் கனவே இதால மனமுடைஞ்சு விட்டுட்டு போக பார்க்கிறார். வேலை செய்கிற உண்மையான மனம் உள்ளவர்கள் இப்ப Gayathri Mukundan private practice செய்வா செய்யாதா? எனக்கு தெரிய சத்தியமூர்த்தி, டாக்டர் சத்தியமூர்த்தி ஒரு காலம் பிபி செய்தவர் இல்லை. ஆனால் ஒரு வைத்தியசாலை தன் சுகாதாரத்தையோடு இருக்கிறவர். இப்படி பல வைத்தியர்கள் இருக்காங்க. இது இவர்களுடைய மனங்கள் மா உடைஞ்சோன்னா வீட்டு போக பார்க்க தயவு செய்து கொஞ்சம் இந்த இந்த பக்கத்தில் ஒரு கரிசனை செலுத்துங்க.
Your Excellency President, uh, good morning to you. Uh, this is Doctor Ramanathan Archuna. Is it okay to uh, have a, a small conversation with you? Uh, அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் uh, வைத்தியர் என்ற அடிப்படையிலையும், I'm from Jaffna, uh, வ- வைத்தியர் என்ற அடிப்படையில், அது தவிர ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ற அடிப்படையிலையும் uh, ஒரு சில விடயங்களை தங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால், எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸாக இருக்கிறவர் வந்து மதிப்புக்குரிய அஹ், சமன் பத்ரன் அவர்கள். அவரோட சிங்கள மொழி பேசுகின்ற வைத்தியராக இருந்தும் அவருடைய நீண்டகால அஹ், தூர நோக்கான சேவை வந்து அஹ், பாராட்டப்படக்கூடிய ஒன்று. என்னென்றால், எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்துல, இதை நான் சொல்றதால கனவேருக்கு மன உளைச்சல்களும் மன- மனநோய்களும் ஏற்படலாம். கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம, சாதாரணமாக க- மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் அஹ், தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன்ட் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அஹ், இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவலோட கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அஹ், அஹ், சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் என் போஸ்ட் ஒன்றை கொடுத்திருக்கார்கள். அஹ், நான் வந்து ஒரு வைத்தியசாலை என்ற அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவித்திருக்கிறேன். அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய போர்ட் சர்டிபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதாக. அதோட ஒரு வைத்தியசாலை ஒன்று வந்து ஒரு இன்போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும்போது சில வேளைகளில் அஹ், அவருடைய அடக்குமுறைகள் வந்து அதிகமானதா இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி எழுபது அதிகார ජනාධිපති මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. එකසිය හැත්තෑව ළමයි අවුරුදු තුනක් අරගෙන පඩි දෙන්නේ නැතුව සර්විස් විදියට මේ අ, දාලා තියෙනවා මේ මේකෙන්. ඒක මම ඒගොල්ලෝ එක්කරන් මම அவர்களுடைய அவர்களை அழைத்துக் கொண்டு சுகாதார அமைச்சருடைய, யோசித்து பாருங்கள், ஒரு ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காட்டில் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நூற்றி எழுபது பணியாளர்களை அஹ், மூன்று வருடங்களுக்கு அஹ், சம்பளம் கொடுக்காமல் எந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் அஹ், சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி, அவர் இன்போஸ்ட் என்பதால் யாரும் அவரை எதுவுமே செய்ய முடியாது, அஹ், ப- பணியமர்த்தி இருக்கிறார். அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார். நான் தொடர்ந்தும் அஹ், வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார். அது தவிர அதை கதைக்க போன பல அஹ், அந்த தொ- தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றியிருந்தார். அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போ- போ- போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே, வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் அஹ், டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள அஹ், மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர். அவரையும் இனம் மொ- மொழி அஹ், நாங்கள் அஹ், இனம் மொழி பாதுகாப்பு அஹ், வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் சிங்களவர் என்றதால. அஹ் நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே எம்ஓ பிளானிங்காக வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள். என்ன இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு வந்தது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ஜுன திலகரத்ன. ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அது தவிர ஒரு இனப்பாகுபாடான இது ஒன்று எங்களுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அஹ் சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள், இப்ப இதுல இன்னொரு வைத்தியர் இருக்கிறார், அவருக்கும் தெரியும். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும். வ- சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வருவார்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பேசுமொழியாக இருக்கிறதுன்னு சொல்லி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், ஸ்ரீதரன் அவர்கள் சொ- ஐயா சொல்லியிருக்கிறார். என்னென்றால், அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன். அந்த வைத்தியசாலை ஐயா டைப் பி தரத்துக்குரிய வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த ப- கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும், இரண்டாவது ப்ரொவின்சியல் கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும். லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் வளங்களை கொண்டு கொட்டுவதால் சென்ட்ரலைசேஷன் எனப்படுகின்ற பிரச்சனை உருவாகும். அதாவது வந்து ஒரு வைத்தியசாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் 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 லைன் அடிக்க வேண்டிய நிலைமையோடு வரும். நாங்கள் சின்ன சின்ன பெரிபரியில இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலைகளை தரம் உயர்த்துவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து ஒரு சிங்கள மொழி பேசுவதா இருந்தாலும் அவர் இருபத்தி நாலு மணித்தியாலம் மணித்தியாலமும் முப்பத்தொரு நாட்களும் யாழ்ப்பாணத்திலே இருந்துதான் தொழில் புரிகிறார். இப்போது அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை ஜிஎம்ஓ செய்து கொண்டிருக்கிறது. நான் இப்போது பார்த்திருக்கிறேன், எங்களுடைய சமன் பத்ரன் அவர்களுக்கு எதிராக அஹ், ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி மட்டுமல்ல, வேலணை வைத்தியசாலையிலுமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆதார வைத்தியசாலைக்கு இன்று பிரதியீடு செய்யப்பட்ட வைத்தியரை அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், அஹ், சமன் பத்ரன் அவர்கள் சொல்வார்கள், மன்னார் அல்லது கிளிநொச்சியிலிருந்து தற்போது ஸ்ரீதரன் ஐயா சொல்றார் என்னென்றால், சில நேரங்களில் நாங்கள் மருத்துவ சம்பந்தமாக கதைக்கும் போது அதனுடைய அடிப்படை அறிவுகளை யாரையாவது கேட்டுக்கொண்டு வருவோம். கன்சல்டன்ட் என்றது என்னென்றால், அது வந்து ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சு போட்டு இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் படிச்சா தான் ஒரு கன்சல்டன்ட் ஜனாதிபதி. ஆனால் சாதாரண ஒரு வைத்தியரை தான் பிரதியீடு செய்திருக்கிறார்கள். அதை அவர் எங்களுடைய சிங்கள பிடி பிரதியீடு செய்திருக்கிறார் என்பதற்காக ஒரு அரசியல் அடிப்படையில் சொல்லப்படுவதோடு சம்பந்தப்பட்ட பிடியிலே எந்த
දැන් මෙහෙම නේද? දැන් අපි ඒ කියන්නේ දැන් අපි කවර කවර රෝහලක හරි යම් කාර්යයක් කරමින් හිටපු වගකීමක් තිබුණු වෛද්‍යවරයෙක් මාරු කරනවා නම් අපි ඒකට විකල්ප වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. ඒකනේ. අපි ඒ ප්‍රතිපත්තියට යමු. එතුමා යම් ඔපරේෂන් කරමින් හිටිය නම්, මැදිහත් වෙමින් තිබුණා නම්, එතුමා ඉවත් කරනවා නම් ඊට විකල්ප වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. දැන් මෙතන වෙලා තියෙන්නේ වෛද්‍යවරු දෙන්නෙක් ඉවත් කරලා තියෙනවා. නමුත් ඒට අවශ්‍ය වෙන වෛද්‍යවරු ලබා දීලා නැහැ. අපි බලන්න ඕන, ඔව් අපි බලන්න ඕන ඉන්නේ.
ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා ගරු ජනාධිපතිතුමා සමාවෙන්න ඒක ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා. ඒ ට්‍රාන්ස්ෆර් එක තාම ක්‍රියාත්මක කරලා නැහැ.
හරි, ඒකනේ අපි ඒක කරමු. ඒතකොට ඒතකොට තියෙන්නේ මේ දෙන්න අපි ඉවත් කර ඒ දෙන්නට ආන්සර් කරනවා නම් ඊට දෙන්නෙක් දෙන්න ඕන. ඒතකොට දෙන්නෙක් දෙන්න තාම අපහසු නම් අර දෙන්නම කෙටි කාලයකට තියන්න කියලා ඉල්ලීම තියෙන්නේ. අපි ඒක බලමු ගිහිල්ලා. අපි බලමු.
ஜனாதிபதி ஆகவே நான் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு விஜயம் பார்த்த பொழுது அங்கு நடந்த சேவைகளில் இருந்த ஒரு வைத்தியரை வெவ்வேறு ஏதோ முறையற்ற விதத்தில் இடமாற்றம் செய்திருக்கிறார். ஸோ அவருக்குரிய ரீப்ளேஸ்மெண்ட் உடனடியாக கொடுக்கணும். இல்லாட்டி இந்த ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷன் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ගරු ජනාධිපතිතුමා එයා රිලීස් කරලා තියෙන්නේ මිනිස්ට්‍රි ඕඩර් එකකින් තමයි රිලීස් කරලා තියෙන්නේ. එයාට රිප්ලේස්මන්ට් එක වෙන තැනකින් අපේ පීඩි පත් කරලා තියෙනවා රිප්ලේස්මන්ට් එක. ඒ රිප්ලේස්මන්ට් එක තාම තව ආර්ඩි කෙනෙක් රිප්ලේස් කරන්න චුට්ටක් කියන්න මේ
What is my transfer?
සුබ උදෑසනක් අතිගරු ජනාධිපතිතුමනි. චාවකච්චේරිය රෝහල ගැන කියනවා නම් මම හිතන්නේ පහුගිය මාස නවය ඇතුළත විශාල සංවර්ධනයක් මේ රෝහල තුළ සිද්ධ වෙලා තියෙනවා. ඒතර මේ වන විට සියලුම විශේෂඥ සේවා නිලධාරීන් මූලික වශයෙන් ඉන්නවා. විශේෂඥ වෛද්‍ය නිලධාරීන් හතර දෙනෙක් ඉන්නවා. ඒ වාට්ටු අංග සම්පූර්ණයෙන්ම ක්‍රියාත්මක වෙනවා. ඊට අමතරව වෛද්‍ය නිලධාරීන්ගේ හිඟයක් නැහැ. මේ වන විට තියෙන කාඩ් එක සම්පූර්ණ කරලා තියෙනවා. ඊට අමතරව අපි තාවකාලික අනුයුක්ත කිරීම වලිනුත් වෛද්‍යවරුන් ලබා දීලා තියෙනවා. ඒ රෝහල සම්බන්ධයෙන් පළාත් සෞඛ්‍ය සේවා අධ්‍යක්ෂ වශයෙන් මා විශේෂයෙන්ම අවධානයක් යොමු කරලා තියෙනවා. ඒ සියලු පහසුකම් ලබා දීලා තියෙනවා. අපේ ගරු ආණ්ඩුකාරතුමා, ප්‍රධාන ලේකම්තුමා ප්‍රධානත්වයෙන් අපි සාකච්ඡාවට කීපයක් කතා බහ කරලා තියෙනවා. නමුත් සමාජීය කමියුනිටි ප්‍රජාව අපි සමග ඉන්නවා. ඒගොල්ලෝ රෝහලේ සේවාව සමග ඉතාමත්ම පැහැදීමක් තියෙනවා.
එතම ගරු ජනාධිපතිතුමා එක එක ප්‍රශ්නයක්. අපේ ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ තියෙන ලොකු සේවාවක් සමහර ඩිරෙක්ටර්ස්ලා නිසා ඒගොල්ලෝ බෝඩ් සර්ටිෆිකේෂන් එකක් නැතුව පත් කරපු කැබිනට් අප්‍රූවල් එකකින් පත් කරපු නිසා තව මේ කියන ක්වොලිෆිකේෂන් කියන සමහර ඔෆිසර්ස්ලාට යන්න බැරි වෙලා තියෙනවා. ඒක වැරදි. සාමාන්‍යයෙන් අපිට බෝඩ් සර්ටිෆිකේෂන් එකක් නැතුව කන්සල්ටන්ට් කියන්න බෑ. Acting consultant. එතකොට ඒක කැබිනට් අප්‍රූවල් එකකින් වැරදි විදියට පත් කරලා තියෙනවා නම් ඒක ගැන සොයා බලලා ඒ අදාළ වෛද්‍යවරයාව අයින් කරලා බෝඩ් සර්ටිෆිකේෂන් තියෙන කන්සල්ටන්ට් කෙනෙක් කරුණාකරලා දෙමළ සිංහල භේදමක් නැතුව බෝඩ් සර්ටිෆිකේෂන් තියෙන එක්කෙනාව කරුණාකරලා පත් කරන්න කියලා ඉල්ලීමක් කරනවා.
கௌரவ ஜனாதிபதி அவர்களே, இந்த சுகாதார விடயங்கள் சம்பந்தமாக ரெண்டு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது வந்து நான் இந்த புற்றுநோய் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு வந்து ஒவ்வொரு மாதம் போய் அஹ், அங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவர் என்ற வகையில வந்து அதில் பாரிய குறைபாடுகள் வந்து அஹ், அந்த கேன்சர் யூனிட்டுக்கு வந்து இருக்கு, கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இருக்கு. அஹ், அதுக்குரிய பிரதான காரணம் வந்து அஹ், இப்போதைக்கு வந்து அது ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்குள்ளே வருகின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் என்ற வகையிலே அஹ், அதுக்குரிய பற்றாக்குறைகளை வந்து நிவர்த்தி செய்ய இயலாமல் என்றால் அஹ், அதுக்கு தேவைப்படுகின்ற அஹ், ஆளணியாக இருக்கலாம், நிதி ஒதுக்கீடுகளாக இருக்கலாம், வசதிகளாக கூட அஹ், அது அஹ், அஹ், கணிசமான அளவுக்கு வந்து வருவது இல்லை. அஹ், அந்த வகையில வந்து இப்ப எங்களை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் அஹ், அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அஹ், கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த இடத்துல அஹ், நீங்கள் அஹ், அந்த அஹ், அந்த ஸ்பெஷல் நீட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் வைத்தியசாலைக்கு வந்து அஹ், ஏதோ ஒரு வகையில வந்து மற்ற ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்குள்ள வரக்கூடிய அஹ், ஆம், வைத்தியசாலைக்கும் விட வித்தியாசமாக வந்து கருதி அஹ், விசேட ஒதுக்கீடுகளை கட்டாயம் செய்ய வேண்டும். என்றால் அஹ், அந்த வைத்தியசாலை வந்து முழு வடக்குக்கு மட்டுமில்லை, கிட்டத்தட்ட நினைக்கிறேன் அஹ், அனுராதபுரத்தில் இருந்து கூட வந்து அஹ், அங்க பேஷண்ட்ஸ் வரையும். அந்த வகையில வந்து அவர்கள் அஹ், எனக்கு வந்து கொடுத்திருக்கிற ஒரு சில யோசனைகளை வந்து உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வந்து எனக்கு இது கடைசி நேரத்தில் கிடைத்தபடியால் வந்து நான் எடுத்துக்கொள்ள
මේකට මේකට බිලියන එක එක බිලියනයක් වෙන් කරලා තිබුණා. මේ මේ තෙලිප්පලේ පිළිකාර වලට ඒකෙන් වැඩ කටයුතු අවසන් වෙලා නැහැ.
වෙන් කරලා තිබුණා වෙන් කරලා තිබුණා සර්. ඒකේ අපි මම හිතන්නේ පීඩි සර් ඒකට උත්තර දෙයි. ඒකෙන් අපි බිල්ඩින් එකක් හදුවා නේද? තෙල්ලිපල හොස්පිටල් එකකින් බිල්ඩින් එක සර් මම ඒක ගැන පොඩ්ඩක් කියන්න ඕනේ. මගරගම හොස්පිටල් මගරගම හොස්පිටල්
අපි බලමු.
அதிமேத அதிமேத அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே
මොකද්ද ඒක? තෙලිප්පලේ රෝහලට අපි එක බිලියනයක් වෙන් කරලා තිබුණා නේද? ඒක මොකද්ද වෙලා තියෙන්නේ?
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே, மூன்று புற்றுநோய் வைத்தியசாலைகளுக்கு யாழ்ப்பாணம், கராப்பிட்டிய, மட்டக்களப்பு மூன்று வைத்தியசாலைகளுக்கு கண்டி, கராப்பிட்டிய இந்த மூன்று மாடி கட்டிடம் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது இந்த வருடமும் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த கட்டிட வேலைகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வருடமும் மேலதிக நிதி ஒதுக்கப்பட்டு அநேகமாக அடுத்த வருடம் அந்த
තව තව පහසුකම් වල බිල්ඩින් එකට අමතරව තව පහසුකම් අවශ්‍ය වෙලා තියෙනවද?
ගරු ජනාධිපතිතුමා ඒක ගැන මම කියන්නම්. අපේ මගරගම හොස්පිටල් එකේ ලෙඩ බලලා දෙමළ ලෙඩ්ඩු ටික යවන්නේ ජෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ. ඒකින් ඒගොල්ලෝ සමහර ලෙඩ්ඩු ටිකක් යවනවා තෙල්ලිපල හොස්පිටල් එකේ. එතකොට අර ඩොක්ටර්ස්ලා පොඩි ප්‍රශ්නයක් මත කරනවා. ඒක අදාළ ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකද නැත්නම් අදාළ තෙල්ලිපල හොස්පිටල් එකද කියලා ප්‍රශ්නයක් මතුවෙනවා. ඒක ඒකට අපේ ඩිරෙක්ටර් ටීචින් හොස්පිටල් ජැෆ්නා පොඩි සහයෝගයක් දෙන්න ඕනේ. තෙල්ලිපල ටීචින් හොස්පිටල් එකේ කැන්සර් වෙනම තියෙනවා. එතකොට සමහර වෙලාවට පේෂන්ට්ස්ලා තෙල්ලිපල යවනවා, ආපහු බස් එකේ මෙහාට ජැෆ්නා එනවා, ජැෆ්නා බාර ගන්න නෑ කියනවා, අර ඩොක්ටර් බලපු නිසා මට බාර ගන්න බෑ කියනවා. එතකොට සමහර වෙලාවට ආපහු යවනවා මගරගම. ඒ නිසා මං හිතන්නේ මේ කැන්සර් හොස්පිටල් එක, ඒකට කියන්නේ කැන්සර් ට්‍රේන් කියලා. කැන්සර් හොස්පිටල් තුනම අපි මොකක් හරි අන්ඩර්ස්ටෑන්ඩින් එකකින් අපි කෝඩිනේෂන් එකක් හදා ගන්න ඕනේ මෙතුමා. ඒක විශ්න විතරයි එතන තියෙන ප්‍රශ්නේ.
ඒ කියන්නේ එහෙන් එහෙන් ට්‍රාන්ස්ෆර් කරලා එවනවා නම් නේද? මේ ජැෆ්නා එකට යන්නේ තෙලිප්ලේ එකට යන එකට හරියටම එහෙන් කෝඩිනේට් කරන්න ඕනේ.
ඔව් සර්. එතකොට ජැෆ්නා ආවම කියනවා තෙලිපල යන්න කියලා, තෙලිපල ආවම ගියාම කියනවා ජැෆ්නා යන්න කියලා.
ආ ආ හරි.
එතකොට අපේ ඩිරෙක්ටර් සර් සමහර වෙලාවට ඒ කන්සල්ටන්ට්ලාත් එක්ක පොඩි ප්‍රශ්නයක් පටන් ගන්නවා.
හරි තේරෙනවා තේරෙනවා.
ඒ නිසා ඒක හරි
නමුත් දැන් අර වෙන් කරලා තියෙන බිලියන ප්‍රමාණවත් නැද්ද වැඩවලට?
லாஸ்ட் இயர் கடந்த வருடம் ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது சார். இந்த வருடம் மிகுதி முன்னூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அநேகமாக அடுத்த வருடம் அந்த கட்டிடம் பூர்ணமாக நிறைவு செய்யப்படும்.
ඔව්. අවසන් කරන්න පුළුවන්. හරි. ඒ කියන්නේ අර දැන් අපි ඒ කියන්නේ එක බිලියන එකට තමයි ප්‍රොජෙක්ට් එක හදලා තියෙන්නේ.
அடுத்த வருடம்.
ගිය අවුරුද්දේ පනහයි මේ අවුරුද්ද තුන්සියයක් වෙන් කරලා තියෙනවා. මොකද ඊට වඩා වෙන් කරාට වියදම් කරන්න බැරි වුණොත් තේරුමක් නැහැ නේද? ඒ කියන්නේ බිලියන මිලියන තුන්සියයට වඩා වියදම් කරන්න පුළුවන්.
එතන බැරි වෙයි ජනාධිපතිතුමා, එතන බැරි වෙයි. අපි ඒ වගේ පොඩි හොස්පිටල් ටිකක් අරගෙන එතකොට අර අපි ඇපෙක්ස් කියලා, අපි මම මිනිස්ට්‍රි එකේ වැඩ කරපු නිසා මම දන්නවා ඇපෙක්ස් හොස්පිටල් කියලා ලොකු හොස්පිටල් එකක් තියාගෙන චූටි හොස්පිටල් එක අප පවරයිස් කරනකොට ඒ හොස්පිටල් එකේ ලෙඩ්ඩුට ගොඩක් සේවාවක් ගන්න පුළුවන් එතුමා.
மற்றது ஜனாதிபதி அவர்களே, மற்றது
දැන් අපි අර නේ මේ ඩ්‍රයිවිං අර බිලියන තුන්සියයක් දැන් තියෙනවා ඒක නෑ අපි ඒකම වැඩ කරනවා.
ඒකට වැඩිපුරෙන්ම අවසරமாக வந்து அவங்க கேட்கிறாங்க வந்து ஒரு சிடி ஸ்கேனரும் வந்து ஒரு ஐசியூ யூனிட்டையும் வந்து அங்கே வந்து ஏற்படுத்துறதுக்கு வந்து கேட்கிறாங்க.
ඔව්. ආ.
இந்த கட்டிடத்துல அதிமித ஜனாதிபதி இந்த கட்டிடத்துல வந்து ஐசியூ பில்டிங் வந்து ஐசியூ வந்து உள்ளடக்கப்படும் அடுத்த வருடம்.
மற்றது மற்றது சந்திரமூர்த்தி டாக்டர் சொன்ன விஷயங்களை வந்து நான் ஆமோதிக்கிறேன். அதில் மேலதிகமாக வந்து அதில் குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன் வந்து இந்த மெட்டர்னிட்டி வார்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து இடிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நினைக்கிறேன் பதினாறு மோச்சு இருக்க வேண்டிய இடத்துல வந்து நாலு மோச்சுக்குரிய இடத்துக்குள்ள வந்து இயங்கிக் கொண்டிருக்கு. அது கட்டாயம் வந்து கட்டி கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு வந்து ஒரு ஐசி என்ன எமர்ஜென்சி இல்லாட்டி ஒரு என்ன இன்டென்சிவ் கேர் பிள்ளைகள் பிறந்து வந்து இன்டென்சிவ் கேர் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுகின்ற இடத்துக்கும் என்ன அந்த கொடுத்த தாய்மார் இருக்கிற இடத்துக்கு வந்து பாரிய தூரம் இருக்கு. அதே ரெண்டு மணி நேரத்துக்கு தான் வந்து அந்த இடத்துக்கு வந்து நடந்து கொண்டு போகணும். அநேகமானவர் வந்து சி செக்ஷன் செய்து சரியா வேதனையில் இருக்கிற இடத்துல அது ஒரு கோஆர்டினேட் பண்ணப்பட வேணும். சரியான மோசமான நிலை. மற்றது பேஷண்ட்ஸ் வந்து தாய்மார் வந்து நிலத்தில் எல்லாம் இப்போ வந்து படுத்துக் கொண்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் தயவு செய்து அவசரமாக வந்து கருத வேண்டும் என்று நான் கோருகிறேன்.
හරි ජනාධිපතිතුමා, අපි චාවචේරි හොස්පිටල් එකේ I C U එකක් රන් වෙන්නේ නැතුව බිල්ඩින් එක හදලා නිකන් තියන්නේ.
இல்ல.
ඒ හොස්පිටල් එකේ ඒනි බිල්ඩින් එකක් හදලා යට I C U එකක් හදලා තියෙනවා, උඩ ඩයලිසිස් යුනිට් එකක් හදලා තියෙනවා. දෙදහස් දාහතර හදපු බිල්ඩින් එක තාම රන් වෙන්නේ නැතුව ඉන්නේ. එතකොට අපිට අලුත් අලුත් බිල්ඩින් හදලා වැඩක් නැහැ. මෙතුමා තියෙන බිල්ඩින් ටික ඉස්සරහට පාවිච්චි කරන්න ඕනේ. අපි නම් කැමති චාවචේරි හොස්පිටල් එකෙන් විනාඩි නවයයි යන්නේ මේ ඇම්බියුලන්ස් එක අරන් යන්න. එතකොට ඒ නයි පාර තියෙන නිසා අපි ඒ හොස්පිටල් එක චුට්ටක් ඩෙවලොප් කරා නම් මෙතුමා තව ප්‍රයෝජනයක් ගන්න පුළුවන්.
හරි, අපි සෞඛ්‍ය කියලා දෙමු.
அடுத்ததாக கடத்தொழில் சார்ந்த விடயம்.
இதுல வந்து காடை கிரியேஷன் ஒரு பதினஞ்சு வருஷங்கள்
ආ ඒක කරනවා, ඒක කරනවා. ඒක මං කියන්නම්.
காடு ஏன்னா சில காடுகள் பழுதாக்கப்பட்டது.
මං ඒක කියන්නම්. මං නෝට් කරගත්තා ඒක.
அது அது ஜனாதிபதி அவர்களே,
மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, நான் ஒரே ஒரு நிமிடம் கதைக்க வேண்டியிருக்கின்றது.
இல்ல, அது ஜனாதிபதி அவர்களே, இது சம்பந்தமாக இந்த மெட்டர்னிட்டி வார்டு சம்பந்தமாக தாங்கள் ஏற்கனவே சுகாதார அமைச்சுக்கு அறிவித்திருக்கிறீர்கள். உடனடியாக இதை இதுக்கு நிதி ஒதுக்க சொல்லி அவர்கள் இந்த வருஷம் தாங்கள் நிதி ஒதுக்குவதாக நிதி அந்த நிதி அமைச்சுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள் ஜனாதிபதி.
තව එකක් කියන්න ඕනේ, අපේ පිට ඉන්න අපේ සහෝදරයෝ ඩයස්පොරා කියලා කියන්නේ ඒගොල්ලෝ ඇති වෙන්න සල්ලි දෙන්න කැමති වෙලා ඉන්නවා හොස්පිටල් ඩෙවලොප් කරන්න. එතකොට අපි එක හොස්පිටල් එක හදන්න නැතුව අනිත් එක එතන වෙල්ෆෙයාර් සොසයිටි එකේ සල්ලි යවුවාම ඒකට කිසි ඇකවුන්ටබිලිටි එකක් නැහැ, කිසි රෙස්පොන්සිබිලිටි එකක් නැහැ. ඒක එන්නේ ආණ්ඩුවට නෙවෙයි. අපි ඒ වගේ මනි එකක් අපි ගන්න ඕනේ ආණ්ඩුවට. ආණ්ඩුව තමයි ඒක බෙදලා දෙන්න ඕන ඕන හොස්පිටල් එක. එක ඩිරෙක්ටර් කෙනෙක් වීඩියෝ එකක් දාන්න බෑ මම තව අයි හොස්පිටල් එකක් හදනවා ඒකට සල්ලි යවන්න කියලා. එතකොට ඒ පුද්ගලයාගේ ඇකවුන්ට් එකටනේ සල්ලි යන්නේ. එතකොට තුනක් අයි හොස්පිටල් හදනවා කියලා ඒක ඔය අයි හොස්පිටල් එක හදන්නේ. ඒ වගේම නැතුව මේවා ආණ්ඩුවට අරගෙන ආණ්ඩුව බෙදන්න ඕනේ කර්ම ජනාධිපති.
நான் ஒரு ஒரே ஒரு நிமிடம்.
அடுத்ததாக
நான் கடந்த இருபத்தைந்து இருபத்தைந்து வருடங்களாக கடமையாற்றுகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு வைத்திய அதிகாரி, அதாவது என்னுடைய அப்பாயின்மெண்ட் பற்றி என்னுடைய அப்பாயின்மெண்டை பற்றி பிழையாக இங்கேயோ பாராளுமன்றத்திலேயோ கதைக்கின்றதை தயவு செய்து அது பிழை என்பதை உங்களுடைய உயரிய சபையினூடாக அறிவிக்க வேண்டும். இது நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்வதில் எங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இது சமூக ஊடகங்களினூடாக ஏற்படுத்துகின்றது. எனக்கு மாத்திரமல்ல, பலருக்கு வடக்கிலே இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை.
அது மதம் சம்பந்தமாகவும் நிந்திக்கின்ற செயற்பாடு
ஆனால் யாழ் போதனா வைத்தியசாலையில்
அதிகாரி ජනාධිපතිතුමා මේක
இருக்கிறது.
அதை
මේක ගැන මිනිස්ටර්ට අපි ලියුමක් දාලා.
තියෙනවා, මේ ලියුමකට උත්තර ඇවිල්ලා තියෙනවා මෙතුමාට බෝඩ් සර්ටිෆිකේෂන් එකක් නැහැ කියලා.
நல்லூர் நல்லூர் கோயிலை பற்றி அவதூறாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைத்திருக்கிறார். ஏனென்றால் இங்கே மதம் என்பது முக்கியம். ஒரு மதத்தை ஒரு மதத்தை கொச்சப்படுத்தும் விதமாக கதைத்து கொண்டிருக்கிறார் பாராளுமன்ற சிறப்புரிமையை வைத்துக் கொண்டு. இதுக்காக நடவடிக்கை எவரும் எடுப்பதில்லை.
අධිකාරී ජනාධිපතිතුමා, අපි ගල් අල්ලන්නේ නැහැ. කවදාවත් මේ පාරේ යන මේ ලොරි එක නැගිටලා ගල් අල්ලන්නේ නැහැ. අපි කතා කරන්නේ සාධාරණ එකක්. Thank you.
கல் கல்லண்ணன் சுண்ணாம்பு கல் என்பது எவ்வளவு முக்கியம் என்று தெரியவில்லை இவருக்கு. ஏனென்றால் தண்ணீர் பாதுகாக்கப்படுவது சுண்ணாம்பு கற்களால். எங்களுக்கு ரெண்டு அடி அகழ்ந்தா பிரச்சனை இல்லை. ஆனா பன்னெண்டு அடி எங்கிட்ட அகழ்றாங்க. என்ன காரணம்னா யாழ்ப்பாணத்திலிருந்து எவ்வளவு போகுதுன்னு அந்த வளம் தெரியாது. இதுதான் முக்கியம். ஏனென்றா ரோட் பெர்மிட் இருந்துச்சுன்னா யாழ்ப்பாணத்து வளம் எவ்வளவு போகிறது என்று நமக்கு தெரியும். சட்டத்துக்கு பிறகான தொழில ஈடுபட மாட்டாங்க வளம் அந்த கொமிட் இருக்குமா இருந்தா. இதுக்கு முன்னைய காலத்துல அந்த கொமிட் இல்லாததால அள்ளு புள்ளையா ஏற்றி கொண்டு போயினான். அதை விட ஆர்டிஏ சட்டத்தின்படி அஞ்சு கியூப்புக்கு மேல ஒரு ரொலியில கொண்டு போயிடலாம். ஆனா எட்டு கியூப்புக்கு மேல பெரிய ரொலியில கொண்டு போறாங்க.